Welcome to M K T N P S C. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தனி வட்டியில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் டைப் ஒன் பார்க்க போகிறோம். டைப் ஒனில் வந்து மூணு இது இருக்குது. Years கொடுத்து தனி வட்டி கணக்கிடுதல், மாதம் கொடுத்து மந்த் கொடுத்து தனி வட்டி கணக்கிடுதல், Days கொடுத்து நாட்கள் கொடுத்து தனி வட்டி கணக்கிடுதல். இந்த மாதிரி இந்த மாதிரி இதில் மூணு விதமாக இருக்குது. ஆனால் சிம்பிளான இதுதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து பேசிக் வீடியோ பார்க்கலன்னா பேசிக் வீடியோ வந்து முதல்ல போய் பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு போட்டு டாபிக் போட்டு அதுக்குள்ளே இன்ட்ரோடக்ஷன் இருக்கும். அதுக்கடுத்து பேசிக்னு போட்டு ஒரு வீடியோ இருக்கும். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா அதில் ஃபார்முலா எல்லாமே சொல்லியிருப்பேன். ஸோ தனி வட்டிக்கான ஃபார்முலா வந்து பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். இதில் வந்து அசலோட மதிப்பு கொடுத்துருப்பாங்க, எத்தனை வருஷம் கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ பர்சன்ட் வட்டின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அதுக்கு வந்து க கணக்கிடணும். அதுக்கடுத்து இதே மாதம் கொடுத்துருக்காங்க வச்சுக்கோங்க. மாதம்னா அதை வந்து அது எத்தனை மாதமோ அதை வந்து பன்னெண்டால் வகுக்கணும். ஸோ இதான் இது அதுக்கான இது. டேஸ்னால் முந்நூற்றி அறுபத்தஞ்சால் வகுக்கணும். இது எல்லாமே நான் பேசிக் வீடியோவில் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஒருக்கா ரீகால் பண்ணுறேன். ஸோ இப்படி தான் கால்குலேட் பண்ணணும். நம்ம டேரெக்டாக கணக்கு பார்த்துடலாம், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். ஏன்னா கணக்கு நிறையா இருக்குது. இதில் ஒரு நாலு கணக்கு, நாலு நாலு எட்டு, இங்கே ஒரு ஒம்பது கணக்கு இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். இது வந்து தனி வட்டி கணக்கிடுதல் simple interest. அதில் டைப் ஒன்று. டைப் ஒன்னா டை டைப் ஒன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு சிம்பிளாக தனி வட்டியை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபைண்டிங் simple interest. ஓகேயா? இதில் வந்து Years கொடுத்து கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து Years கொடுத்தது, Years கொடுத்து அதை பார்த்துருவோம். அதுக்கடுத்து மந்த் கொடுத்து, அதுக்கடுத்து Days கொடுத்து கொடுத்துருப்பாங்க. ஓகேயா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆண்டுகள் கொடுத்து கேட்குறாங்க. ஸோ அது வந்து தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு அப்படியே கணக்கு பார்த்துடலாம். இது வந்து டைப் ஒன்னில் வந்து மொதல் கணக்கு, அதாவது ஆண்டுகள், அதில் மொதல் கணக்கு ரூபாய் இருபத்தஞ்சாயிரத்துக்கு எட்டு பர்சன்ட் தனி வட்டி வீதத்தில் மூணு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டியை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இங்கே வந்து அசல் வந்து அசல்னா என்ன, பி, அது வந்து இருபத்தஞ்சாயிரரூபா. வட்டி வீதம் தனி வட்டி வந்து வட்டி வீதம் எவ்வளோன்னா ஆறு, அது வந்து எட்டு பர்சன்ட். எண் வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து மூணு ஆண்டுகள். ஓகேயா? ஸோ கணக்கு பார்த்துடலாம். ஃபார்முலா அப்படி சா அப்ளை பண்ணால் முடிஞ்சுச்சு. ஸோ முதல் கணக்கு பி வந்து இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தாங்க, என் வந்து மூணு வருஷம் த்ரீ இயர்ஸு, ஆர் வந்து எயிட் பர்சன்ட் கொடுத்தாங்க. ஸோ பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், பியோட மதிப்பு, என்னோட மதிப்பு, ஆரோட மதிப்பு போட்டு பை ஹண்ட்ரடு. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இப்போ வந்து இரநூத்தம்பது இன்ட்டு மூணு இன்ட்டு எட்டுன்னு பெருக்கணும்னா ஆறாயிரரூவா வரும். ஸோ இதுதான் இதுக்கான இது. அதாவது இருபத்தஞ்சாயிரத்துக்கு மூணு வருஷத்தில் எட்டு பர்சன்ட் தனி வட்டி வீதத்தில் கிடைக்கிற தனி வட்டி எவ்வளோனா ஆறாயிரம் ரூபா. இதுதான் இதுக்கான answer. So therefore S I is equal to ஆறாயிரம் ரூபா. இதே மொத்த தொகை எவ்வளோன்னு கேட்டாங்க வச்சுக்கோங்களேன், கடைசியாக வர மொத்த தொகை என்னன்னு கேட்டாங்க வச்சுக்கோங்களேன், இந்த ஆறாயிரம் ப்ளஸ் இருபத்தஞ்சாயிரம் இதை கூட்டணும்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபா வரும். இதான் இதுக்கான மொத்த தொகை. இப்போ நம்ம கேட்ட தனி வட்டி மட்டும் தான் கேட்குறாங்க. ஸோ தனி வட்டி வந்து ஆறாயிரம் ரூபா. ஓகேயா? அடுத்த கணக்கு ரெண்டாவது கணக்கு பார்த்துடலாம்.
அர்ஜுன் ஒரு வங்கியிலிருந்து ஆண்டுக்கு ஐந்து பர்சன்ட் வட்டி வீதம் வீதம் ஒரு ரூபாய் அஞ்சாயிரம் கடனை பெற்றார். மூணு ஆண்டுகள் முடிவில் அவர் செலுத்த வேண்டிய மொத்த தொகையை மற்றும் தனி வட்டியை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அர்ஜுன்கிற ஒரு ஒருத்தர் வந்து ஒரு பேங்க்கில் வந்து அஞ்சாயிரரூபா கடன் வாங்கியிருக்காரு. எத்தனை பர்சன்ட் வட்டி வீதத்தில்னா அஞ்சு பர்சன்ட் வட்டி வீதத்தில். அதாவது அப்போனா மூணு வருஷம் முடியும் தெரியுமா? மூணு வருஷம் மூணு வருஷத்துக்கு வாங்கியிருக்காரு. மூணு வருஷம் முடியிறப்ப அவர் வந்து மொத்தமாக ஒரு அமௌண்ட் கட்டணும். அந்த அமௌண்ட் எவ்வளவு, தனி வட்டி எவ்வளவு, அந்த அமௌண்ட்டுக்கான, அதாவது அஞ்சாயிரத்துக்கான தனி வட்டி எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த அஞ்சாயிரத்துக்கான தனி வட்டி கண்டுபிடிச்சாலே அந்த மொத்த அமௌண்ட் இருக்குது தெரியுமா, அதை வந்து நம்ம இது பண்ணிடலாம். அந்த தனி வட்டியை இந்த மொத்த அமௌண்ட்டோட கூட்டி இந்த அசலோட கூட்டிட்டா மொத்த அமௌண்ட் வந்து கிடச்சிரும். ஸோ இதான் இது. ஸோ சம் பார்த்துடலாம். ஸோ கொடுத்த கணக்கில் பி வந்து அசல் வந்து எவ்வளோன்னா அஞ்சாயிரரூபா, என் வந்து மூணு வருஷம், நம்பர் ஆஃப் இயர்ஸ் மூணு வருஷம், R equal to rate of interest வந்து அஞ்சு பர்சன்ட். அவங்க கேட்டது டோட்டல் அமௌண்ட்டு கேட்டாங்க, தனி வட்டியும் கேட்டாங்க. ஓகேயா? ஸோ ஃபார்முலாவில் சப் அப்ளை பண்ணால் போதும். பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடா, பியோட மதிப்பு, என்னோட மதிப்பு, ஆரோட மதிப்பு பை ஹண்ட்ரடு. ஓகேயா? ஸோ இதை வந்து சால்வ் பண்ணால் ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஐம்பது இன்ட்டு மூணு நூற்றம்பது, நூற்றம்பது இன்ட்டு அஞ்சு எழுநூற்றம்பது. ஸோ இதுக்கான தனி வட்டி எவ்வளோன்னா நூற்றம்பது ரூபா, சாரி எழுநூற்றம்பது ரூபா. இந்த எழுநூற்றம்பதை இந்த அசல் இருக்குது தெரியுமா, இதோட கூட்டினா மொத்த தொகை கிடச்சிரும். Therefore total amount equal to அஞ்சாயிரம் ப்ளஸ் எழுநூற்றம்பது ஈக்குவல் டு அஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பது. ஸோ இதுக்கான ஆன்சர் இதுதான். So therefore simple interest equal to எழுநூற்றம்பது, டோட்டல் அமௌண்ட்ஸ் ஈக்குவல் டு அஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பது. ஸோ இதுதான் இது இதுக்கான ஆன்சர். ஃபார்முலாவில் அப்ளை பண்ண அப்ளை பண்ண எல்லாமே வந்துடும், அவ்வளோதான். சாந்தி ஒரு வங்கியிலிருந்து ஆண்டுக்கு பன்னெண்டு பர்சன்ட் வட்டி வீதம் வீதம் ரூபாய் ஆறாயிரத்தை ஏழு ஆண்டுகளுக்கு கடனாக பெற்றார் எனில் ஏழு ஆண்டுகள் கழித்து அவர் எவ்வளவு பணத்தை செலுத்தினால் கடன் தீரும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இங்கே வந்து டோட்டல் அமௌண்ட் கேட்குறாங்க, எவ்வளவு பணத்தை செலுத்தினால் கடன் தீரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆறாயிரரூபா கடன் வாங்கியிருக்காங்க, ஏழு வருஷம் கழித்து தான் மொத்தமாக கட்டுவாங்க வட்டியோடு சேர்த்து. ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வட்டி. ஸோ அப்போனா தனி வட்டியில் வாங்கியிருக்காங்க. ஸோ தனி வட்டி கூட்டு வட்டியில் என்ன டிஃப்ரெண்ட்னா அவங்க தனி வட்டி வீதம் அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த இதை நீங்கள் பார்த்துடலாம். ஸோ இப்படி பார்க்கும்போது இதுக்கான சம் பார்த்துடலாம். இதில் நமக்கு கொடுத்தது வந்து அசலோட மதிப்பு வந்து பி ஈக்குவல் டு ஆறாயிரரூபா, ஆறாயிரம் தான் அசல் இந்த இடத்துல. எண் வந்து ஏழு வருஷம், நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து ஏழு வருஷம், ஆர் ஈக்குவல் டு பன்னெண்டு பர்சன்ட், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பன்னெண்டு பர்சன்ட். அவங்க கேட்டது டோட்டல் அமௌண்ட் தான் கேட்குறாங்க, மொத்த தொகை எவ்வளோ கட்டினா அவங்களோட கடன் தீரும்னு கேட்குறாங்க. ஸோ பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடா, பியோட மதிப்பு ஆறாயிரம், என்னோட மதிப்பு ஏழு, ஆரோட மதிப்பு பன்னெண்டு பர்சன்டா. ஸோ பன்னெண்டு பை நூறு போட்டு அடி கொடுத்தோன்னா ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அறுபது இன்ட்டு ஏழு இன்ட்டு பன்னெண்டு. ஸோ இதெல்லாம் இது பண்ணோன்னா பெருக்கணுன்னா அஞ்சாயிரத்தி நாற்பது ரூபா வரும். ஸோ இதுதான் இதுக்கான தனி வட்டி. ஓகேயா, தனி வட்டி. ஸோ அப்போ மொத்தமாக கட்டும்போது இந்த அசலோடு சேர்த்து தான் கட்டுவாங்க, ஏன்னா பேங்க்கில் கட்டும்போது. ஸோ இப்போ இந்த அசல் ஒரு ஆறாயிரம், இது ஒரு அஞ்சாயிரத்தி நாற்பது. ஸோ மொத்தமாக கூட்டணுன்னா பதினோராயிரத்தி நாற்பதுன்னு வரும். So total amounts equal to ஆறாயிரம் ப்ளஸ் அஞ்சாயிரத்தி நாற்பது ஈக்குவல் டு பதினோராயிரத்தி நாற்பது. ஸோ இதுதான் ஆன்சரு. அதாவது மொத்த தொகை கேட்கும்போது இந்த அசலையும் இந்த அச அசலையும் இந்த வட்டி வந்துச்சு தெரியுமா, தனி வட்டி, இதையும் சேர்த்து கூட்டிட்டோன்னா மொத்த தொகை கிடச்சிரும். ஸோ இதான் கொடுத்துருக்கேன். Simple interest equal to அஞ்சாயிரத்தி நாற்பது. ஏழு வருஷம் முடிவில் அவங்க செலுத்துறது வந்து பதினோராயிரத்தி நாற்பது ரூபாயா கொண்டு போய் கட்டுவாங்க பேங்க்கில். ஓகேயா? அதுக்கடுத்து நாலாவது கணக்கு பார்த்துடலாம். ரூபாய் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஆண்டுக்கு ஒம்பது பர்சன்ட் வட்டி வீதம் ரெண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது முப்பத்தஞ்சாயிரத்துக்கு வருஷ வருஷத்துக்கு ஒம்பது பர்சன்ட் வட்டி, அப்போனா ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தனி வட்டி தான் கேட்டிருக்காங்க இங்கே. ஓகேயா? நம்ம தனி வட்டியும் பார்த்துடலாம். சரி, டோட்டல் அமௌண்ட்டும் பார்த்துடலாம். அவ்வளோதான், ரெண்டுமே ரொம்ப சிம்பிள் தான். இந்த இடத்துல அசலோட மதிப்பு பியோட மதிப்பு முப்பத்தஞ்சாயிரரூவா. எத்தனை வருஷம்? ரெண்டு வருஷம் கொடுத்துருந்தாங்க. Number of years two. R equal to rate of interest R equal to ஒம்பது பர்சன்ட். ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டியதான். அசல் வருஷம் அந்த வட்டி வீதம் by hundred, P N R by hundred. So ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். முந்நூற்றம்பது இன்ட்டு ரெண்டு எழுநூறு, எழுநூறு இன்ட்டு ஒம்பது ஆறாயிரத்தி முந்நூறு, ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு. ஸோ அங்கே எழுநூறுன்னு இருந்துச்சா, ஸோ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் சே சேர்ந்துடும். ஸோ அப்போனா ஆறாயிரத்தி முந்நூறுரூவா. ஓகேயா? இதுதான் simple interest. ஸோ அவங்க கேட்டு நம்மக்கிட்ட தனி வட்டி தான் கேட்டிருக்காங்க. So simple interest equal to ஆறாயிரத்தி முந்நூறு. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆறாயிரத்தி முந்நூறு. இப்போ மொத்த தொகைன்னு கேட்டாங்க வச்சுக்கோங்களேன், இந்த முப்பத்தஞ்சாயிரம் ப்ளஸ் இந்த ஆறாயிரத்தி முந்நூறு, இந்த ரெண்டையும் கூட்டினோன்னா நாற்பது நாற்பத்தி ஓராயிரத்தி முந்நூறுரூவா வரும். ஸோ இதுதான் இதுக்கான மொத்த தொகை. அதாவது ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்க மொத்தமாக செலுத்துகிற அமௌண்ட். ஓகேயா? இது வந்து வட்டி மட்டும் கேட்டிருக்காங்க. ஸோ வட்டி மட்டும் பார்த்துருக்கோம். அதுக்கடுத்து அஞ்சாவது கணக்கு பார்த்துடலாம். அரவிந்த் என்பவர் ரூபாய் எட்டாயிரத்தை ஆகாஷ் என்பவரிடம் ஆண்டுக்கு ஏழு பர்சன்ட் தனி வட்டி வீதம் கடனாக பெற்றார். ரெண்டு ஆண்டுகள் முடிவில் அவர் செலுத்த வேண்டிய தனி வட்டியும் மொத்த தொகையும் காண்க. இங்கே வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் கேட்குறாங்க, டோட்டல் அமௌண்ட்டு கேட்குறாங்க. ஓகேயா? இந்த இவர் அவர்கிட்ட கடன் வாங்கினாங்க, அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்காங்க. அசல் எவ்வளவு? எட்டாயிரரூவா. எவ்வளோ பர்சன்ட் வட்டி வீதம்? ஆறு ஏழு பர்சன்ட். எத்தனை வருஷம்? ரெண்டு வருஷம். Number of years equal to two years. இதுதான் நமக்கு மேட்ரு கணக்கு. ஓகே, சம் பார்த்துடலாம். அசலோட மதிப்பு பி வந்து எட்டாயிரரூவா கொடுத்துருந்தாங்க. என் வந்து ரெண்டு வருஷம், ஆர் ஈக்குவல் டு ஏழு பர்சன்ட். ஓகே, ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டியதான். எட்டாயிரம் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஏழு பை ஹண்ட்ரட். ஸோ இதை சால்வ் பண்ணால் ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். எண்பது இன்ட்டு ரெண்டு நூற்றி அறுபது, நூற்றி அறுபது இன்ட்டு ஏழு பதினாறு ஏழு நூற்றி பன்னெண்டு. ஸோ நூற்றி பன்னெண்டு, அந்த நூற்றி அறுபதுக்கு ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ. ஸோ இப்படியே ஈஸியாக மல்டிப்ளை பண்ணிடலாம். ஸோ நூற்றி அறுபது இன்ட்டு ஏழு ஆயிரத்தி நூற்றி இருபது. ஓகேயா? ஸோ இதுதான் இதுக்கான தனி வட்டி. ஓகேயா? மொத்த தொகையும் கேட்கும்போது இந்த எட்டாயிரத்தோட சேர்த்து கூட்டிடணும். எட்டாயிரம் ப்ளஸ் ஆயிரத்தி நூற்றி இருபது ஒம்பதாயிரத்தி நூற்றி இருபது. ஸோ இதுதான் இங்கே கொடுத்துருப்பேன். Simple interest equal to ஆயிரத்தி நூற்றி இருபது, டோட்டல் அமௌண்ட்ஸ் ஈக்குவல் டு ஒம்பதாயிரத்தி நூற்றி இருபது. ஸோ இதுக்கான ஆன்சர் இதுதான். ஸோ சிம்பிளாகவே பார்த்துட்டோம். நான் உங்களுக்கு ஏன் இங்கே அடி கொடுத்து இப்படி காட்டலைன்னா, நான் உங்களுக்கு அடுத்து பிடிஎஃப் கொடுக்கணும். ஸோ அங்கே அடி கொடுத்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நிறையா பேத்துக்கு பார்க்குறதுக்கே பிடிக்காது. ஸோ அதுக்காக நீட்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் நீட்டாக கொடுத்துருக்கேன். ஏன்னா எனக்கு புரியும், அடுத்து பார்க்குறப்ப உங்களுக்கும் புரியணும். ஸோ அதுக்காக நான் இங்கே வீடியோவில் தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேயா?
ஸ்டீபன் என்பவர் தனது வங்கியின் சேமிப்பில் கணக்கில் ரூபாய் பத்தாயிரத்தை ரெண்டு பர்சன்ட் தனி வட்டி வீதத்தில் முதலீடு செய்தார். நாலு ஆண்டுகள் முடிவில் அவர் பெறும் தனி வட்டி எவ்வளோன்னு கேட்குறாங்க. அதாவது பத்தாயிரத்தை ரெண்டு பர்சன்ட் தனி வட்டி இதில் அக்கௌண்ட்டில் வந்து போட்டிருக்காரு. நாலு வருஷம் கழிச்சு அவர் பெறுற தனி வட்டி மட்டும் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஓகேயா, சம் பார்த்துடலாம். ஆறாவது கணக்கு, அவங்க கொடுத்த பி வந்து பத்தாயிரரூவா, அசலோட அசலோட மதிப்பு பத்தாயிரரூவா. என் வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து நாலு வருஷம், நாலு வருஷம் முடிவில் தான் அவர் எவ்வளோ பெறுறாரு கேட்டாங்க. ஆர் வந்து ரெண்டு ரெண்டு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வட்டி விகிதத்தெல்லாம் போட்டிருக்காரு. ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டியதான். பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடா, பி வந்து பத்தாயிரரூவா, நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து நாலு வருஷம், ஆர் ஈக்குவல் டு ரெண்டு பர்சன்ட் பை ஹண்ட்ரடு, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். நூறு இன்ட்டு நாலு நானூறு, நானூறு இன்ட்டு ரெண்டு எண்ணூறு. ஓகேயா? So simple interest equal to எண்ணூறு. ஸோ இதான் இது. மொத்த அமௌண்ட்னு கேட்டாங்கன்னா பத்தாயிரம் பத்தாயிரம் ப்ளஸ் எண்ணூறு பத்தாயிரத்தி எண்ணூறு. ஸோ பார்த்தீங்களா, நம்ம பேங்க்கில் காசு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து வட்டி வீதம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் பேங்க்கில் நம்ம கடன் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், வட்டி வீதம் வந்து கூட இருக்கும். ஏன்னா பேங்க் வந்து மெயின்டைன் பண்ணணும்ல. ஸோ நிறைய பேர்த்துக்கு சேலரி கொடுக்கணும், நிறையா அவங்க பேங்கிங் ஒர்க்லாம் இருக்குது. ஸோ அதுக்கான சார்ஜஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் அவங்க நமக்கு கடன் கொடுத்தா வட்டி கூட போடுறாங்க. ஆனால் வெளியில் வாங்குறதுக்கு பேங்க்கில் வாங்குறதே நல்லது தான். ஓகேயா? ஸோ இதான் இந்த கணக்கான ஆன்சர் எண்ணூறு simple interest. அதுக்கடுத்து அடுத்த கணக்கு பார்த்துலாம், அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அது ஏழாவது கணக்கு பார்ப்போம். ஏழாவது கணக்கு, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு அசலுக்கு மொத்த தொகை அஞ்சாயிரம் கிடைத்தால் அதனுடைய தனி வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு வந்து நாலாயிரத்தி ஐநூறு, அதாவது பி வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா, அதுக்கு கிடைக்கிற மொத்த தொகை வந்து ஃபைனல் அமௌண்ட் வந்து அஞ்சாயிரரூவா. அப்போனா அதோட தனி வட்டி எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ சிம்பிள், உங்களுக்கே ஆன்சர் தெரியும், தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோலையும் சொல்லி கொடுத்துட்றேன். ஸோ கணக்கில் கொடுத்த அசல் மதிப்பு வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா, டோட்டல் மொத்த தொகை வந்து அஞ்சாயிரரூவா. ஸோ சிம்பிள் தான். அப்போனா இந்த simple interest கண்டுபிடிக்கணும்னா டோட்டல் அமௌண்ட்லேருந்து அந்த அசலை கழிச்சிடணும். ஏன்னா மொத்த தொகையை கொடுத்துருக்காங்களே, ஸோ அதுலேருந்து இதை கழிச்சிட்டாலே வந்துடும்ல. ஸோ டோட்டல் அமௌண்ட்லேருந்து பிரின்சிபலை கழிச்சோன்னா, அதாவது மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சோன்னா, அதான் இங்கே திரும்ப தமிழ்லேயும் கொடுத்துருக்கேன். ஏன்னா இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேர் பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்காக புரியணுங்கிறதுக்காக தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் எழுதி கொடுத்துட்ருக்கேன். ஸோ மொத்த தொகை மைனஸ் அசல் ஈக்குவல் டு அஞ்சாயிரத்துலேருந்து நாலாயிரத்தி ஐநூறு கழிச்சோன்னா ஐநூறுரூவா வரும். Therefore simple interest equal to ஐநூறுரூவா. இதுதான் இதுக்கான ஆன்சர். நீங்கள் அங்கே கணக்கு ரீட் பண்ணும்போது ஆன்சர் போட்டிருக்கணும். ஸோ ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ண சொன்னேன். ஓகேயா? ஸோ இதுக்கான ஆன்சர் ஐநூறு. அதுக்கடுத்து இது வந்து ஏழாவது கணக்கா, எட்டாவது கணக்கு பார்த்துடலாம். அசோக் ரூபாய் பத்தாயிரத்தை ஆண்டுக்கு எட்டு பர்சன்ட் வட் எட்டு பர்சன்ட் என்ற தனி வட்டி வீதத்தில் ஒரு வங்கியில் முதலீடு செய்தார். எனில் அஞ்சு ஆண்டுகள் முடிவில் அவர் செலுத்த வேண்டிய மொத்த தொகை மற்றும் தனி வட்டியை காண்க அப்படின்னு. அதாவது அசல் வந்து பத்தாயிரரூபா, வட்டி வீதம் வந்து எட்டு பர்சன்ட்டு, நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து அஞ்சு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம். ஓகேயா? இதுக்கான மொத்த தொகை கேட்குறாங்க. வட்டி அவர் செலுத்த வேண்டிய மொத்த தொகை மற்றும் தனி வட்டியை காண்க. ஓகே, ரெண்டுமே பார்த்துடலாம்.
அசல் வந்து பத்தாயிரரூவா, வருஷம் வந்து அஞ்சு வருஷம், ஆறு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எட்டு வருஷம். ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோன்னா பத்தாயிரம் இன்ட்டு அஞ்சு இன்ட்டு எட்டு பை நூறுன்னு போட்டோம்னா ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். நூறு இன்ட்டு அஞ்சு ஐநூறு, ஐநூறு இன்ட்டு எட்டு ஐஎட்டா நாற்பது. ஸோ நாலாயிரரூவா. ஓகேயா? ஸோ இதுக்கான simple interest வந்து நாலாயிரரூவா. மொத்த தொகையை கேட்டாங்க வச்சுக்கோங்களேன், இந்த பத்தாயிரம் ப்ளஸ் இந்த நாலாயிரம், ஸோ பதினாலாயிரம், அதான் டோட்டல் அமௌண்ட்டாக வரும். ஓகேயா? ஸோ எட்டாவது கணக்கு சிம்பிளாக பார்த்துட்டோம். ஃபார்முலா தான், இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி கொண்டு வந்தால் போதும், அவ்வளோதான். அதுக்கடுத்து லாஸ்ட் கணக்கு, இந்த ஆண்டுகளில் லாஸ்ட் கணக்கு. ஆண்டு ஒன்றுக்கு ஆறு பர்சன்ட் தனி வட்டி வீதம், எட்டு ஆண்டுகளில் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறுக்கான தனி வட்டியை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது வருஷத்துக்கு ஆறு பர்சன்ட் தனி வட்டி, அப்போனா எட்டு வருஷத்துக்கு அசல் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, அதுக்கான தனி வட்டி எவ்வளோ வரும்னு கேட்குறாங்க. சிம்பிளாக கணக்கு பார்த்துடலாம். அசல் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து எட்டு பர் எட்டு வருஷம், ஆறு வந்து ஆறு பர்சன்ட். ஸோ இதை ஃபார்முலாவில் அப்படியே அப்ளை பண்ண வச்சுக்கோங்களேன். ஏழாயிரத்தி ஐநூறு இன்ட்டு எட்டு இன்ட்டு ஆறு பை நூறுன்னு போட்டால் ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ, எழுபத்தஞ்சு இன்ட்டு எட்டு இன்ட்டு ஆறுன்னு போட்டால் மூணாயிரத்தி அறநூறுவா வரும். ஸோ இதுக்கான தனி வட்டி எவ்வளோன்னா மூணாயிரத்தி அறநூறுவா. டோட்டல் அமௌண்ட் கேட்டாங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் இந்த மூணாயிரத்தி அறநூறு சேர்த்தோன்னா எட்டாயிரம் எட்டாயிரம் ஒம்பது பத்து பதினொன்று பதினொன்று நூறு. ஸோ பதினோராயிரத்தி நூறுரூவா மொத்த அமௌண்ட் கேட்டால் இதுதான். ஸோ ஆண்டுகள் கொடுத்து கேட்குறதுல ஒம்பதாவது கணக்கு எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஸோ ஆண்டுகள் கொடுத்து இது பண்ணுறதுல ஒம்பது கணக்கு இருந்துச்சு, ஒம்பது கணக்கு பார்த்துட்டோம். அதுக்கடுத்து மாதம் கொடுத்து கேட்பாங்க. ஸோ அது எப்படி பார்க்குறதுன்னு பார்த்துடலாம். அடுத்து வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஸோ வந்து மாதங்கள், மாதம் கொடுத்து, அதாவது ஆண்டுகளில் கொடுக்காம மாதத்தில் கொடுத்து கேட்டால் எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதாவது பன்னெண்டால் வகுத்துறணும், அதான் ஆன்சர் அதுக்கு இது. ஓகேயா? அப்போனா மொதல் கணக்கு பார்த்துடலாம். ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறுக்கு எட்டு பர்சன்ட் வட்டி வீதத்தில் ஒரு வருடம் ஆறு மாதத்திற்கான, அதாவது ஒன்றரை வருஷம், ஒரு வருஷம் ஆறு மாதம், அதுக்கான தனி வட்டியை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஓகேயா? ஸோ இதை சம் எப்படின்னு பார்த்துடலாம். மந்தில் கொடுத்துருக்காங்க. அசல் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, வட்டி வீதம் வந்து எட்டு பர்சன்ட்டு. அப்போ நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து எவ்வளோன்னு பார்க்குறோம். நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து ஒரு வருஷம் ஆறு மாதம்னு கொடுத்தாங்க, அதாவது ஒன்றரை வருஷம் கொடுத்தாங்க. ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம். ஓகேயா? பன்னெண்டு ப்ளஸ் இது ஒரு ஆறு, ஸோ பன்னெண்டு ப்ளஸ் ஆறு பதினெட்டு மாதம். ஸோ இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா பதினெட்டு பை பன்னெண்டுன்னு எடுத்துக்கணும். ஏன்னா பன்னெண்டால் வகுக்கணும்னு சொல்லியிருந்தேன்னா பேசிக்கில் வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ பன்னெண்டால் வகுக்கணும். அப்போ இதை வந்து எப்படி எடுத்துக்கணும்னா பதினெட்டு பை பன்னெ பன்னெண்டு அப்படின்னு எடுத்துக்கணும். ஓகேயா? ஸோ எல்லாத்தையும் ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டியதான். அசலோட மதிப்பு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, வட்டி வீதத்தோட ம மதிப்பு ஒரு வருஷம் ஆறு மாதமா, அதாவது காலம் பி என்ன தானே. ஸோ என்னோட மதிப்பு ஒரு வருஷம் ஆறு மாதம், ஸோ பதினெட்டு. ஸோ பதினெட்டு பை பன்னெண்டு, ஏன்னா பன்னெண்டால் வகுக்கணும். ஸோ பதினெட்டு பை பன்னெண்டு இன்ட்டு வட்டி வீதம் எவ்வளோ, எட்டு பர்சன்ட். ஸோ எட்டு பை நூறு. ஸோ இதை சால்வ் பண்ணோன்னா ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும்.
ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, மூவி ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, இங்கே மூணு இருக்கா, ஒரு மூணு மூணு. இப்படி சால்வ் பண்ணும்போது மொத்தமாக சால்வ் பண்ணால் தொள்ளாயிரரூவா வரும். ஓகே, நான் உங்களுக்கு அடி கொடுத்தா பெருசாக வரும்னு சொல்லிட்டு தான் ஷார்ட்டாக சொல்லி கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அடி கொடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா பிடிஎஃப் கொடுக்கணும், அதுக்காக தான் அடி கொடுக்காம வச்சுருக்கேன். ஸோ ஆன்சர் வந்து தொள்ளாயிரரூவா வரும். Therefore simple interest equal to தொள்ளாயிரரூவா. அதாவது ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எட்டு பர்சன்ட் வட்டி வீதத்தில் ஒன்றரை வருஷத்துக்கான simple interest தொள்ளாயிரரூவா. இதை நீங்கள் செக் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், செக் பண்ணிக்கலாம். நம்ம செஞ்சது கரெக்டாக அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுங்கள். இங்கே வந்து ஒரு வருஷத்துக்கு ஒன்றுன்னு கூட போட்டுக்கலாம், ஒரு வருஷத்தை ஒன்றுன்னு போட்டுக்கலாம். இல்லாட்டி பன்னெண்டு மாதம்னு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. பன்னெண்டு பை எதுனாலும் மாதம்னு வந்தாலே பன்னெண்டால் வகுக்கணுமா? ஸோ பன்னெண்டு போகிறோம். போட்டு இன்ட்டு ஃபார்முலாவில் அப்ளை பண்ணும்போது ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, இல்லாட்டி ஒன்று போட்டாலும் ஒரே அர்த்தம் தான். ஓகே, போடும்போது எழுபத்தஞ்சு இன்ட்டு எட்டு அறநூறுவா வருது. ஸோ எட்டு எழுபத்தஞ்சு அறநூறுவா வருது. அப்போனா ஒரு வருஷத்துக்கு அறநூறுவானா ஆறு மாதத்துக்கு எவ்வளோ? முந்நூறுரூவா. ஸோ அப்போனா ஒன்றரை வருஷமாக அறநூறு ப்ளஸ் முந்நூறு தொள்ளாயிரரூவா. ஸோ இப்படி செக் பண்ணி கால்குலேட் பண்ணிக்கலாம். ஃபார்முலாவில் போட்டு இது பண்ணும்போது ஆன்சர் கிடச்சிரும். ஓகேயா, ரொம்ப ரொம்ப ஈஸியான இது. ஸோ உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லிக் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அடுத்த ரெண்டாவது கணக்கு பார்த்துடலாம். ரூபாய் பத்தாயிரத்துக்கு பத்து பர்சன்ட் வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகள் மூணு மாதத்திற்கான தனி வட்டியை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ டக்குன்னு மாதம் கால்குலேட் பண்ணுங்கள். ரெண்டு வருஷம் இருபத்தி நாலு மாதம், இங்கிட்ட ஒரு மூணு மாதம், இருபத்தி நாலு மூணு இருபத்தேழு, இருபத்தேழு பை பன்னெண்டுன்னு வரும். இதுதான் இதுக்கான வருஷத்துக்கான இது. அசலோட மதிப்பு பத்தாயிரரூபா பி, ஆரோட மதிப்பு பத்து பர்சன்ட். வருஷம் வந்து டூ இயர்ஸ் த்ரீ மந்த்னு கொடுத்துருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம், ரெண்டு வருஷத்துக்கு இருபத்தி நாலு மாதம், ப்ளஸ் இது ஒரு மூணு மாதம், இருபத்தி நாலு மூணு இருபத்தேழு மாதம். ஸோ இருபத்தேழு பை பன்னெண்டுன்னு போடணும். ஸோ இதை அப்படியே ஃபார்முலாவில் போடணும். ஓகேயா, பி என் வந்து twenty seven by twelve into R வந்து பத்து percent, ten by hundred. Okay, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ. இதை அடி கொடுத்தோன்னா ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஐ ரெண்டா பத்து, இங்கே ஆறு இருக்குமா? ஸோ சால்வ் பண்ணோன்னா மொத்தமாக, ஏன்னா இங்கிட்ட ஒரு நூறு இருக்குது. ஸோ இதை ரெண்டால் அடி கொடுக்கும்போது ஐம்பது ரெண்டா நூறு, இது மூ மூணு, ஒரு மூணு மூணு, ஏழு மூணு இருபத்தொன்று, மூணு இருபத்தி நாலு, ஒம்பத்தி மூணு இருபத்தேழு, ஒம்பத்தி மூணு இருபத்தேழு. ஸோ இங்கே வந்து ஐம்பது இன்ட்டு ஒம்பது, ஒம்பது இன்ட்டு அஞ்சு சீக்குவல் டு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பதுன்னு வரும். ஸோ இதை வந்து பெருக்கணும்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது. Therefore simple interest equal to ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது. இதுக்கான ஆன்சர் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது. இதை செக் பண்ணிக்கணும்னா என்ன பண்ணணும்னா ரெண்டு வருஷத்துக்கு போடுவோம். இந்த மூணு மாதம் இதெல்லாம் உங்களுக்கு குழப்பம் வச்சுக்கோங்களேன். ரெண்டு வருஷத்துக்கு போடுவோம். பத்தாயிரம் இன்ட்டு வருஷம் வந்து ரெண்டா ரெண்டு வருஷமாக ரெண்டு இன்ட்டு ப வட்டி வீதம் பத்து பர்சன்ட். ஸோ அடி கொடுக்கும்போது ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, நூறு இன்ட்டு ரெண்டு இரநூறு, இரநூறு இன்ட்டு பத்து ரெண்டாயிரரூவா. ஓகே, ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டாயிரரூவா வட்டினா அப்போனா ஒரு வருஷத்துக்கு அது ஆயிரமாக இருக்கும். அப்போனா அது மூணு மாதத்துக்கு பார்க்கும்போது ஒரு வருஷத்தில் பன்னெண்டு மாதமாக, அப்போனா நாலு நாலு மூணு மாதமாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இதை ஆயிரத்தி நாலு பங்காக போ போடும்போது இரநூத்தம்பது. ஓகேயா, ஸோ அப்படி பார்க்கும்போது ரெண்டு வருஷம் ப்ளஸ் மூணு மாதம், ரெண்டாயிரம் ப்ளஸ் இரநூத்தம்பது ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது. ஸோ சிம்பிளாக இது. ஸோ செக் பண்ணிக்கிறதுக்கான மெத்தடு சொல்லிக் கொடுக்குறேன். உங்களுக்கு ஃபார்முலா அப்படியே அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிக் கொடுக்குறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேயா, இதுக்கடுத்து அடுத்த டைப் பார்த்துடலாம். மூணாவது கணக்கு பார்த்துடலாம்.
ரூபாய் இருபதாயிரத்துக்கு அஞ்சு பர்சன்ட் ஆண்டு வட்டி வீதம் ஆண்டு வட்டி வீதத்தில் மூணு மாதங்களுக்கான தனி வட்டி காண்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து ஒன்றரை வருஷம் ரெண் ரெண்டேகால் வருஷம் அப்படின்னு கேட்டாங்க. இங்கே சிம்பிளாக மூணு மாதம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணு மாதம்னாலும் எத்தனை நாளும் மூணு பை பன்னெண்டால் வகுக்கணும், அவ்வளோதான் சிம்பிளாக. ஓகே, சம் பார்த்துடலாம். அசலோட மதிப்பு வந்து இருபதாயிரரூபா, ஆறு வந்து அஞ்சு பர்சன்ட், நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து மூணு மாதம். ஓகே, ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டியதான். இருபதாயிரம் இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு போட்டு பை இந்த மூணுனா பன்னெண்டால் வகுக்கணும். ஏன்னா மாதத்துல இருந்தால் அது பன்னெண்டால் வகுக்கணும். பன்னெண்டு இன்ட்டு நூறு, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். நான் மூணா பன்னெண்டு, ஒரு மூணு மூணு, ஒரு நான்கு நான்கு, ஐநான்கு இருபது, ஐம்பது. ஸோ ஐம்பது இன்ட்டு அஞ்சு, அஞ்சு ஐம்பதா இரநூத்தம்பது. ஓகேயா? So simple interest equal to இரநூத்தம்பது. இதுக்கான ஆன்சர் இதுதான். ஸோ செக் பண்ணனா பண்ணிக்கலாம். இங்கே வந்து மூணு மாதமாக ஒரு வருஷத்துக்கு அப்போ பார்ப்போம். ஒரு வருஷத்துக்கு போடும்போது ஜீரோ இரநூறு, ஒரு இரநூறு இரநூறு, இரநூறு இன்ட்டு அஞ்சு ஆயிரரூவா. ஸோ ஒரு வருஷத்துக்கு பார்க்கும்போது ஆயிரரூவா வருது. அப்போனா அதை நாலு பங்காக போட்டோன்னா இரநூத்தம்பது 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 இரநூத்தம்பது. ஸோ நாலு இரநூத்தம்பதா ஆயிரரூவா வரும். ஸோ ஓகே, இரநூத்தம்பது. இப்படி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளானது தான். கணக்கு கொடுக்குறோம், ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறோம். மாதமாக இருந்தால் பன்னெண்டால் வகுக்கிறோம், அதாவது மாதங்களாக இருந்தால் பன்னெண்டால் வகுக்கிறோம். நீங்கள் எதுவும் தப்பாக எதுவும் நோட் பண்ணிடாதீங்க. ஸோ பன்னெண்டால் வகுக்கிறோம். ஸோ மாதங்களில் இருக்கும்போது மந்த்தாக இருந்தால் ஸோ செக் பண்ணிக்கிறதுக்கான செக் பண்ணுற மெத்தடு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேயா? அதுக்கடுத்து நாலாவது கணக்கு பார்த்துடலாம். இதில் ரூபாய் எட்டாயிரத்துக்கு ஏழு பர்சன்ட் வட்டி வீதத்தில் ஒரு வருடம் ஆறு மாதத்திற்கான தனி வட்டியை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே அசல் வந்து எட்டாயிரரூபா, ஆறு வந்து ஏழு பர்சன்ட், இயர்ஸ் வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து ஒரு வருஷம் ஆறு மாதம், அதாவது ஒன்றரை வருஷம். ஓகேயா? கணக்கு டேரெக்டாக பார்த்துடலாம். அசலோட மதிப்பு எட்டாயிரரூபா, ஆரோட மதிப்பு ஏழு பர்சன்ட், நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து ஒரு வருஷம் ஆறு மாதம், அதாவது ஒரு வருஷம்னா பன்னெண்டு மாதம் ப்ளஸ் ஒரு ஆறு மாதம், பதினெட்டு பை பன்னெண்டு வரும். ஏன்னா பன்னெண்டால் வகுக்கணும். ஆல்ரெடி மொதல் கணக்கு அப்படி தான் பார்த்துருப்போம். ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறோம். பி வந்து எட்டாயிரரூவா, என் வந்து பதினெட்டு பை பன்னெண்டுன்னு வரும். பதினெட்டு பை பன்னெண்டு இன்ட்டு ஏழு பர்சன்ட்ங்கும்போது ஏழு பை நூறு. ஸோ இதை சால்வ் பண்ணும்போது ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ, ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஒம்பது ரெண்டா பதினெட்டு, ஆறா மூவி ரெண்டு ஆறு, இங்கிட்டு எண்பது இருக்குமா, நாற்பது ரெண்டா எண்பது. ஸோ இப்படி சால்வ் பண்ணும்போது மொத்தமாக எண்ணூற்றி நாற்பதுன்னு வரும். ஸோ இதுக்கான simple interest வந்து எண்ணூற்றி நாற்பது ரூபா. ஓகேயா? அது எட்டாயிரத்துக்கு ஏழு பர்சன்ட் வட்டியில் ஒன்றரை வருஷத்துக்கான simple interest எண்ணூற்றி நாற்பது. செக் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷத்துக்கு போட்டு பாருங்கள். ஒரு வருஷத்துக்கு போட்டு பார்க்கும்போது ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்களேன், ஐநூற்றி அறுபது வரும். ஸோ ஒரு வருஷத்துக்கு ஐநூற்றி அறுபதுனா அதில் பாதி ஆறு மாதத்துக்கு எவ்வளவு, ஐநூற்றி அறுபதில் பாதி இரநூத்தி எண்பது. ஸோ ஐநூற்றி அறுபது இரநூத்தி எண்பதையும் கூட்டணும்னு வச்சுக்கோங்களேன், எண்ணூற்றி நாற்பதுன்னு வரும். ஸோ இதான் இதுக்கான ஆன்சர். ஸோ மந்தில் வந்து ஒரு நாலு கணக்கு இருக்குது. மந்த்து டைப்பில் எல்லாமே பன்னெண்டால் வகுக்க போகிறோம். ஸோ பன்னெண்டால் வகுக்கும் போது எப்படி வருது சொல்லிட்டு நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ இதுக்கடுத்து டேஸில் கால்குலேட் பண்ண போகிறோம். அதுவும் அடுத்து டக்குன்னு பார்த்துடலாம்.
இது வந்து டைப் ஒன்றில் வந்து நாட்கள் நாட்களை வச்சு ஆண்டுகள் பார்த்துட்டோம், மாதங்கள் பார்த்துட்டோம், இப்போ நாட்கள் பார்க்குறோம். ஸோ இதில் வந்து ஒரு நாலு கணக்கு இருக்குது, டக்குன்னு பார்த்துடலாம். அதாவது வருஷம் கொடுக்காம மாதம் கொடுக்காம Days வந்து கொடுத்துருவாங்க. இந்த இத்தனை நாட் இத்தனை நாளுக்கு இத்தனை இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் அப்படின்னு ஈஸியாக கொடுத்துருவாங்க. ஸோ அதை நம்ம பார்த்துடலாம். மொதல் கணக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு நூற்றி நாற்பத்தி ஆறு நாட்களுக்கு பதிமூணு பர்சன்ட் தனி வட்டியில் தனி வட்டியை காண்கன்னு கேட்டிருக்காங்க. நம்ம அந்த பேசிக் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் எழுபத்தி மூணு, நூற்றி நாற்பத்தி ஆறு, இரநூத்தி பத்தொம்பது, இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு இந்த அஞ்சு நம்பரில் ஏதாச்சும் ஒரு நம்பராக தான் இருக்கும் அப்படின்னு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா, ஸோ நூற்றி நாற்பத்தி ஆறு அதாவது நாட்களில் கொடுத்தாங்கன்னா அந்த நாட்களை மேலே போட்டு கீழே வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சால் வகுத்துறணும். ஸோ இதுதான் இதுக்கான கான்செப்ட்டு. ஸோ மொதல் கணக்கு பார்த்துடலாம். அசல் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பதிமூணு பர்சன்ட் கொடுத்தாங்க. நம்பர் ஆஃப் Days வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு. ஸோ நாட்களில் கொடுத்தா என்னென்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சால் வகுத்துடணும், அவ்வளோதான். ஸோ அசலோட மதிப்பு என்னோட மதிப்பு நூற்றி நாற்பத்தி ஆறு பை முந்நூற்றி அறுபத்தஞ்சு, ஏன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சால் வகுக்கணும். இன்ட்டு ஆரோட மதிப்பு எவ்வளோ? பதிமூணு பர்சன்ட், பதிமூணு பை நூறு. ஓகே, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒரு ஏழு ரெண்டு எழுபத்தி மூணு நூற்றி நாற்பத்தி ஆறு, அஞ்சு எழுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சு அறுபத்தஞ்சு, அஞ்சு இன்ட்டு பதிமூணு அஞ்சு இன்ட்டு பதிமூணா வரும். இங்கே ஒரு ரெண்டு இருக்குல்ல, ரெண்டு எழுபத்தி மூணு முப்பது, ஐ ரெண்டா பத்து, பத்து இன்ட்டு பதிமூணு நூற்றி முப்பது. ஸோ இதுக்கான simple interest வந்து நூற்றி முப்பது. ஓகேயா, கீழே வந்து நான் அடி கொடுத்து கொடுத்துருப்பேன், செக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ரெண்டு எழுபத்தி மூணு நூற்றி நாற்பத்தாறு, அஞ்சு எழுபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சா இருபத்தஞ்சு. ஸோ அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, பத்து இன்ட்டு பதிமூணு நூற்றி முப்பது. ஸோ இதுக்கான ஆன்சர் நூற்றி முப்பது மொதல் கணக்கு. ஓகேயா, டேஸில் கொடுத்தா எப்படி செய்யணும்னு சொல்லிட்டேன். ஓகே, அதுக்கடுத்து ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ரூபாய் அறுநூற்றி ஆறாயிரத்தி எழுநூற்றம்பதுக்கு இரநூத்தி பத்தொம்பது நாட்களுக்கு பத்து பர்சன்ட் தனி வட்டி வீதத்தில் தனி வட்டியை காண்கன்னு கேட்குறாங்க. ஓகேயா, கொடு கொடுத்த அசல் வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது, வட்டி வீதம் வந்து பத்து பர்சன்ட், நம்பர் ஆஃப் Days வந்து இரநூத்தி பத்தொம்பது நாட்கள். ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறோம். நாட்களாக இருந்தால் கீழே முந்நூற்றி அறுபத்தஞ்சால் வகுக்கணும், அவ்வளோதான். ஸோ சால்வ் பண்ணும்போது ரெண்டு ஜீரோக்கு ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அதுக்கடுத்து மூணு எழுபத்தி மூணு இரநூத்தி பத்தொம்போது, அஞ்சு எழுபத்தி மூணா முந்நூற்றி அறுபத்தஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, இங்கே எவ்வளோ வரும்? நூற்றி முப்பத்தஞ்சு அஞ்சு அறநூற்றி எழுபத்தஞ்சு. ஓகேயா, இப்படி வரும். மொத்தமாக எல்லாத்தையும் பெருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நானூற்றி அஞ்சுன்னு வரும். ஸோ இதுக்கான simple interest வந்து நானூற்றி அஞ்சு ரூபா. ஓகேயா, ஸோ ரெண்டாவது கணக்கான simple interest நானூற்றி அஞ்சு ரூபா. இதை செக் பண்ணிக்கிறதுக்காக கீழே அடி கொடுத்த மெத்தட் சொல்லி வச்சுருக்கேன். ஸோ அதே தான் அடி கொடுத்தது எப்படியோ அதே இது சொல்லி வச்சுருக்கேன். நூற்றி முப்பத்தஞ்சு இன்ட்டு மூணு நானூற்றி அஞ்சு. ஸோ இதுக்கான ஆன்சர் இதுதான். ஸோ ஓகேயா, ரெண்டாவது கணக்கு பார்த்துட்டோம். மூணாவது கணக்கு பார்த்துடலாம். ஃபார்முலாவில் அப்ளை பண்ணாலே எல்லாமே வந்துடும். மாதமாக இருந்தால், மாதங்களாக இருந்தால் என்ன பண்ணணும், நாட்களாக இருந்தால் என்ன பண்ணணும், ஆண்டுகளாக இருந்தால் என்ன பண்ணணும், அது மட்டும் தெரிஞ்சாலே போதும். அது மட்டும் மறக்கக்கூடாது.
ரூபாய் ஆறாயிரத்துக்கு எழுபத்தி மூணு நாட்களுக்கு எட்டு பர்சன்ட் தனி வட்டி வீதத்தில் தனி வட்டி காண்கன்னு கேட்குறாங்க. அதாவது ஆறாயிரம் ரூபாய்க்கு எழுபத்தி மூணு நாளுக்கு எட்டு பர்சன்ட் தனி வட்டி வீதத்தில் தனி வட்டி என்னன்னு கேட்குறாங்க. அசலோட மதிப்பு ஆறாயிரம் ரூபா, வட்டி வீதத்தோட மதிப்பு எட்டு பர்சன்ட், நம்பர் ஆஃப் Days வந்து எழுபத்தி மூணு நாள். ஸோ எழுபத்தி மூணு பை முந்நூற்றி அறுபத்தஞ்சுன்னு தான் போடணும். ஸோ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறோம். அஞ்சு இங்கே ஒன்று, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒரு அஞ்சு அஞ்சு பன்னெண்டு அஞ்சு அறுபது, பன்னெண்டு எட்டா தொண்ணூத்தாறு. ஸோ இங்கே simple interest தொண்ணூற்றி ஆறு. செக் பண்ணிக்கணும்னா இங்கே கீழே அடி கொடுத்து கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஈஸியாக பார்த்துடலாம். இதுக்கான ஆன்சர் தொண்ணூற்றி ஆறு, மூணாவது கணக்கான ஆன்சர். அதுக்கடுத்து நாலாவது கணக்கு பார்த்துடலாம். ரூபாய் பன்னெண்டாயிரத்துக்கு ஒம்பது பர்சன்ட் ஆண்டு தனி வட்டி வீதத்தில் இருபத்தி ஒன்று மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதிலிருந்து ரெண்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வரை தனி வட்டி காண்கன்னு கேட்குறாங்க. அதாவது அசலோட மதிப்பு பன்னெண்டாயிரம் ரூபா, ஆரோட மதிப்பு ஒம்பது பர்சன்ட். அப்போனா Days வந்து எப்படின்னா இருபத்தி ஒன்று மேலேருந்து ரெண்டு ஆகஸ்ட் வரைக்கும், இந்த வருஷத்தை விட்டுருங்க. ஓகேயா? ஸோ நம்ம Days கால்குலேட் பண்ணுவோம், சம் பார்த்துடலாம். ஸோ அசலோட மதிப்பு பன்னெண்டாயிரரூபா, ஆரோட மதிப்பு ஒம்பது பர்சன்ட், என்னோட மதிப்பு வந்து இருபத்தொன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து ரெண்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. இதுக்கு இடப்பட்ட நாட்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு நாட்கள். ஓகேயா? ஸோ இதை தான் நான் Days கால்குலேட் பண்ணுறதுக்காக அந்த எந்தெந்த மாதத்துக்கு எத்தனை எத்தனை நாள் தெரிஞ்சால் தான் இது பண்ணணும், ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா மேயா மே ஜூன் ஜூலை தான் இருக்குது, ஆகஸ்ட் வந்துருச்சு. ஸோ இடையில ரெண்டு மாதம் இருக்குது. ரெண்டு மாதம் இங்கிட்ட ஒரு ஒம்பது நாள், இங்கிட்ட ஒரு ரெண்டு பதினோரு நாள், ஓகே பதிமூணு நாள் வருது. ஓகேயா? ஸோ அப்போ அங்கிட்ட ஒரு அறுபது, இது ஒரு எழுபத்தி மூணு நாள். ஸோ எழுபத்தி மூணு நாள் ஈஸியாக கால்குலேட் பண்ணிட்டோமா? மோஸ்ட்லி எழுபத்தி மூணு, நூற்றி நாற்பத்தாறு, இரநூத்தி பத்தொம்போது, இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு இப்படி தான் இருக்கும். ஓகே? ஸோ இதை ஃபார்முலாவில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். பன்னெண்டாயிரம் இன்ட்டு எழுபத்தி மூணு பை முந்நூற்றி அறுபத்தஞ்சு, இங்கே சால்வ் பண்ணும்போது ஒம்பது பை பத்து நூறு. ஸோ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஸோ அடி கொடுக்கும்போது இரநூத்தி பதினாறுன்னு வரும். ஸோ இதுக்கான simple interest வந்து இரநூத்தி பதினாறு. நாலாவது கணக்கான ஆன்சர் இரநூத்தி பதினாறு. நான் Days வந்து இங்கே கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன். இருபத்தொன்று மேலேருந்து ரெண்டு ஆகஸ்ட் வரைக்கும். மே மாதத்தில் ஒரு பதினோரு நாள், ஜூனில் முப்பது நாள் தான் அந்த மாதத்துக்கு, ஜூலை மாதத்துக்கு முப்பத்தி ஒரு நாள், ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு நாள். ஏன்னா ரெண்டாவது நாள் வந்து வந்துடுது. அதாவது இங்கே இருபத்தொன்று எடுத்திருக்கோம். அப்போனா இந்த இடத்துல ரெண்டு எடுக்கக்கூடாது. இங்கே இருபத்தி ரெண்டுலேருந்து கால்குலேட் பண்ணும்போது அப்போனா இந்த ரெண்டு எடுத்துக்கலாம். ஸோ அப்படி எடுக்கும்போது இங்கிட்ட ஒரு நாலு. ஸோ மொத்தமாக கால்குலேட் பண்ணும்போது எழுபத்தி மூணு நாள் வருதா? ஓகே. உங்களுக்கு இந்த கால்குலேஷன் கூட தெரிலனா, தப்பாக இருந்துச்சுன்னா இந்த மாதம் மட்டும் இடையில எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டிங்கனாலும் நீங்கள் ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ இதுதான் இது. ஸோ நாட்களை வச்சு செய்கிறதுல இந்த கணக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இதான் சொல்லிகிட்டே இருந்தேன் ஸ்டார்டிங்லேருந்து. மற்றதுக்கெலாம் Days கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி Days கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒரு நாலு கணக்கு இருக்குது, பார்த்துட்டோம். ஸோ டைப் ஒன்னில் Days கொடுத்து பார்த்துட்டோம், Years கொடுத்து பார்த்துட்டோம், ஆண்டுகள் கொடுத்து பார்த்துட்டோம்.
மாதங்கள் கொடுத்து பார்த்துட்டோம். ஸோ இதில் எல்லாமே பார்த்துட்டோம். ஆண்டுகள், மாதங்கள், நாட்கள், இந்த மூணுமே நம்ம வரிசையாக பார்த்துட்டோம். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. டைப் ஒன்று ஈஸியாக முடிஞ்சிச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறையா பேர் தெரியட்டும். ஸோ எல்லோரும் பார்த்தா தான் எனக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். நிறையா பேர் பார்க்குறீங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ பண்ண தோணும். So simple interest, compound interest ரொம்ப ஈஸியான டாப்பிக்கு. அப்படியே லட்டு மாதிரி இருக்கும் சொல்லுவோம் தெரியுமா, இந்த ரெண்டுமே ரெண்டு லட்டு. ஸோ ரெண்டு லட்டுலேருந்து ஒரு ஒரு கணக்கு கேட்டால் கூட ரெண்டு மார்க்கு. ஏன்னா ரெண்டு மார்க் கூடும்போது நமக்கு அங்கே கட் ஆஃபும் கூடும். ஸோ ரொம்ப ஈஸியான டாபிக், நான் உங்களுக்கு சூப்பராக சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.